அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏன் yoga பயிற்சி பலன் தரவில்லை? சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த யோகாலாம் பண்ணால் ஒன்றும் எந்த பலனும் கிடைக்காது அப்படிம்பாங்க. பயிற்சி பண்ணாதவங்க அந்த மாதிரி சொல்லலாம். சிலவங்க yoga பயிற்சிகளை செய்வாங்க. நான் பயிற்சி செஞ்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த இதுவும் எந்த ஒரு மாற்றமும் அதோட பலன்கள் வந்து தெரிஞ்ச மாதிரியே இல்லை, ஒரு எஃபெக்ட்டும் தெரியலை அப்படின்னு சொல்லி சிலவங்க சொல்லுவாங்க. எதனால் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் உள்ள இது எப்படின்னா, அந்த மாதிரி yoga பயிற்சிகள் செஞ்சு பலன் கிடைக்காதவங்களுக்கும் இந்த பதிவு மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கலாம். இப்போ புதுசாக yoga தொடங்க போகிறேன், நான் yoga பயிற்சி ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படிங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் கடைசி வரை இந்த பதிவை வந்து நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவை. இப்போ yoga பயிற்சி, அந்த yoga பயிற்சி அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு பயிற்சி அப்படின்னு கிடையாது. அது வந்து நம்மளோட ஒரு வாழ்வியல், நம்மளோட வாழ்வியலில் ஒன்று. எப்படி நம்ம டெய்லி சாப்பிட்றோம், குளிக்கிறோம், நம்ம உடம்புக்கு தேவையான கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தினசரி செயல்கள் எல்லாம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த yoga அப்படிங்கிறது நம்மளோட வாழ்வியலில் ஒரு ஒரு விஷயம். ஸோ முன்னாடி வந்து பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிம்பாங்க, இப்போ வந்து வே ஆஃப் லைஃப். ஸோ அது நம்ம வாழ்க்கையிலோட ஒரு பகுதியாக பா சொல்லிகிட்டு இருப்போம். ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, அது ஒரு வாழ்க்கையில் ஒரு பகுதி இல்லை, அது வாழ்க்கையோட ஒரு பாதை அப்படிங்கிறாங்க. ஸோ அது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அதை ஒரு பயிற்சியாக மாற்றி வச்சுருக்கோம். yoga பயிற்சி பண்ண போகிறோம், yoga பயிற்சி பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம ஒரு பயிற்சியாக அதை மாற்றி வச்சுருக்கோம். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, அது அதை தொட அது அதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். இப்போ yoga பயிற்சியை செஞ்சுட்டே இருப்பாங்க, எனக்கு எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னா எதனால் கிடைக்கல அப்படின்னா, முதல்ல இந்த yoga பயிற்சி நம்ம உடம்புல என்ன செய்யும், என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பலன் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கே நல்லா தெரியும். இப்போது உதாரணத்துக்கு இப்போ yoga பயிற்சி இப்போ பண்ணுறாங்கன்னா ஒரு சிலவங்க மூணு மாதத்துலேயே ரிசல்ட்டு சொல்லுவாங்க, எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு நிறையா பிரச்சனை சரியாயிட்டு அப்படிம்பாங்க. சிலவங்க ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஒன்றுமே தெரியாது, ஆறு மாதத்துக்கு அப்புறம் எனக்கு இப்போ நல்லா இருக்குது, yoga பண்ணுறதுனால அந்த நோய் சரியாக இருக்குது, நிறையா பிரச்சனைகள் சரியாக இருக்குது, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. சிலவங்க ஒரு வருஷம் வரைக்கும் ஒன்றும் தெரியாது, அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும். சிலவங்க yoga ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா இருக்குது, நிறையா எஃபெக்ட் தெரியுது அப்படிம்பாங்க. ஸோ எதனால் அந்த மாற்றங்கள், இந்த பலன் கிடைக்கக்கூடிய கால தாமதங்கள் எதனால் நடக்குது அப்படிங்கிறது விஷயம்.
இப்போ yoga பயிற்சி ஆரம்பிக்கணும்னா அந்த உடம்புக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல அதோட வேலை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை தான் முதல்ல yoga பயிற்சி வந்து செய்யும். நீங்கள் யோகாவில் என்ன பயிற்சி எடுத்துட்டாலும் சரி தான், நீங்கள் ஆசனமாக இருக்கட்டும், இல்லை பிராணாயாமமாக இருக்கட்டும், கிரியா பயிற்சிகளாக இருக்கட்டும், பந்தாஸாக இருக்கட்டும், இல்லை மற்றபடி இயற்கை சிகிச்சைகளாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே முதல்ல உடம்புல இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வந்து ஃபுல்லாக வெளியேற்றுற வேலையை தான் வந்து அது செய்யும். அதனால தான் yoga பயிற்சியில் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கிரியை பயிற்சிகளை முதல்ல கொடுத்து கழிவுகளை வெளியேற்றக்கூடிய பயிற்சிகளை நிறையா கொடுப்பாங்க. எல்லாருக்கும் அந்த கிரியை பயிற்சிகள் எடுத்த உடனே செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், ஆசனத்துலேருந்து ஆரம்பிப்போம். ஆரம்பித்து அப்புறம் யோகாவெல்லாம் அவங்களுக்கு புரிய வச்சு அப்புறம் தான் பிராணாயாமம் அந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுப்பாங்க நிறையா. ஸோ இப்போ எந்த பயிற்சியாக இருக்கட்டும், அதை செய்ய ஆரம்பித்த உடனே இந்த கழிவுகளை முதல்ல வெளியேற்றும். அப்போது இந்த கழிவுகளை வெளியேற்ற எவ்வளோ நாள் எடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்போது ஒருத்தவங்க உடம்புல என்ன மாதிரியான கழிவுகள் அதிகமாக இருக்குது, எவ்வளோ கழிவுகள் இருக்குது, அதை வெளியேற்றுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது. இப்போ சிலவங்களுக்கு என்னென்னா மல கழிவுகள் வந்து இருக்கலாம். மல கழிவுகள்னால் நான் டெய்லி மோஷன் போகிறேன், அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு நினைக்கலாம். நமக்கே தெரியாது. அந்த மலம் மலம் மூலமாக இருக்கக்கூடிய அபான வாயு, அந்த கேஸ் மூலமாக இருக்கக்கூடிய கழிவுகள் இருக்கலாம், இல்லை மலம் தங்கி இருக்கலாம். அந்த மாதிரி மல கழிவுகள் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அதை வெளியேற்றக்கூடிய வேலையை yoga செய்யும். அப்போ அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் எடுக்கும். அப்போ நீங்கள் yoga ஸ்டார்ட் பண்ண உடனே அதுக்கு ஏற்ற மாதிரி பயிற்சிகள் பண்ணும்போது அது ஒரு மாதத்துலேயோ ரெண்டு மாதத்துலேயோ மூணு மாதத்துலேயோ அந்த கழிவுகளை கம்ப்ளீட்டாக வெளியேற்றணும். ஸோ மல கழிவுகளில் மற்ற கழிவுகள் இருக்கலாம். இப்போது இப்போ என்ன பண்ணுவாங்க, ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க, ஸ்மோக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மற்ற தேவையில்லாத சாப்பாடுகளை சாப்பிடுவோம், அது போய் ஃபேட் அந்த மாதிரி நிறையா அங்கங்கே ஏதாவது ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி கழிவுகளை எல்லாம் வெளியேற்றக்கூடியதாக இருக்கலாம். ப்ளட்டில் ஏதாவது கழிவுகள் இருந்தால் அதை வெளியேற்றக்கூடிய வேலை செய்யலாம். அப்புறம் நம்ம லங்ஸு, இந்த மாதிரி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற கொஞ்சம் நாள் எடுக்கும். ஸோ அந்த கழிவுகளை வெளியேற்றினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் செய்யக்கூடிய பயிற்சிகளில் தான் நமக்கு பலனே வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். சரி, உடல் கழிவுகள் மட்டுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இப்போ எப்படி நம்ம சாப்பிட்டு நம்ம உடல் வள உடலை வளர்த்து அது உள்ள கழிவுகள் இருக்கோ, அதே மாதிரி நம்மளோட எண்ணம் மூலமாக நம்மளோட மனசு நம்ம நினைக்கிறோம், அந்த மாதிரி நம்ம எண்ணம் மூலமாக இருக்கக்கூடிய கழிவுகள் இருக்கும் இல்லையா, நம்ம மனதில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய வேலையை இந்த yoga செய்யும். ஸோ அந்த கழிவுகள் வெளியேறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட டைம் எடுக்கும். அது வந்து அது ஒவ்வொருத்தங்களை பொறுத்தது, அவங்களுக்கு எந்த மாதிரி மன அழுத்தம் இருக்குது, அவங்க மனசில் என்ன மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்குது, அதை பொறுத்து அந்த கழிவுகள் வெளியேறதுக்கும் கொஞ்சம் நாள் எடுக்கும். அது ஒரு மாதமோ மூணு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ எடுக்கும். ஸோ அந்த கழிவுகள் சீக்கிரம் வெளியேறும்போது இந்த பலன் வந்து அவங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கிறத அவங்க உணர முடியும்.
ஸோ அந்த மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே தள்ளினதுக்கு அப்புறமா அதுக்கு அடுத்து இவங்க பண்ணக்கூடிய பயிற்சி கொஞ்சம் அது அதுதான் அந்த எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு, இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி இருக்குது, கெட்ட தண்ணி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த கெட்ட இந்த பாத்திரத்தை ஆனால் கவுத்தக்கூடாது, இந்த தண்ணியை எதுலேயும் கோதக்கூடாது. ஆனால் நல்ல தண்ணியை மட்டும்தான் உள்ளே ஊற்றணும். அப்போ என்ன பண்ணுவோம்? நல்ல தண்ணியை ஊற்றிட்டே இருக்கணும். எப்போ நிரம்பி இந்த கெட்ட தண்ணி ஃபுல்லாக வெளியே விழுற வரைக்கும் விழுந்து அதுக்கப்புறம் நல்ல தண்ணி உள்ளே போய் ஃபில் ஆகிற வரைக்கும் நம்ம அந்த நல்ல தண்ணியை ஊற்றுற வேலையை தான் செஞ்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த பயிற்சிக்கெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்கணும். அது உடம்புல உள்ள கழிவை ஃபுல்லாக வெளியேற்றினதுக்கப்புறம் திரும்ப அந்த பயிற்சியோட எஃபெக்ட் வந்து உடம்புல அதிகரிக்க அதிகரிக்க அந்த பலன் நமக்கு நம்மளால் உணர முடியும். இப்போ yoga அப்படிங்கிறது எல்லாருக்குமே பலன்களை கண்டிப்பாக செய்யும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நிறையா பேர் வந்து உணர்ந்திருப்பாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களே நீங்கள் yoga மூலமாக என்ன பலன்களெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்லேயே சொல்லலாம். எல்லா எந்த ஒரு பயிற்சியாக எடுத்துக்கிட்டாலும் அது நமக்கு பலன்களை செய்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களோ வாரங்களோ மாதங்களோ வருடங்களோ வந்து எடுக்கும். ஸோ அதனால் நம்ம அவசரப்படாமல் அதை என்ன முறையாக கற்றுக்கிறோமா, முதல்ல ஒரு குரு மூலமாக அதை முறையாக கற்றுக்கிறோமா அப்படிங்கிறது இருக்குது. அதோட பலன்களோட பங்களிப்பில் அந்த குருவுக்கும் பங்கு இருக்குது. நம்ம சரியாக அவங்க அவங்களுக்கு அந்த பயிற்சி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த பயிற்சியை அவங்களுக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கோமா, அவங்களும் அதை சரியாக செய்கிறாங்களா அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் அந்த பல பயிற்சியோட பலன் வந்து நமக்கு வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா yoga பயிற்சியை ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஆரம்பிச்சிருப்பாங்க. அது ஆனால் அவங்க நிறையா பலன்களை செஞ்சுருக்கோம் அவங்களுக்கு. அந்த மாதிரிலாம் நிறையா பேர் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் பயிற்சி பலன் தரவில்லை அப்படிங்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். அதை பற்றி எந்த ஒரு இது கிடையாது. தொடர்ச்சியாக நீங்கள் பயிற்சி செய்யுங்க, முறையாக செய்யுங்க. அதுக்கான உணவு உணவு பழக்க வழக்கம் எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றிட்டு நீங்கள் க அந்த பயிற்சியை சரியாக செய்யும்போது நிச்சயமாக க பலன் தரும். தொடர்ச்சியாக பயிற்சி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்களுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.